பாம்புக்கும் பக்திக்கும் என்ன சம்பந்தம்?
பாம்பிற்கும் பக்திக்கும் சம்பந்தம் உண்டா அப்படின்னு அந்த டாபிக்கு. இப்போ அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதல்ல பாம்புங்கிறது ஒரு தெய்வமா அப்படிங்கிறத மட்டும் முதல்ல பார்த்துடலாம். அதாவது பாம்பினை தனியாக பிரித்து பார்த்து நாம் தெய்வமாக வழிபட வேண்டிய அவசியம் இல்லை. பாம்பு என்பது ஒரு விஷ ஜந்துதான். அதே நேரத்திலே அது எங்க இருக்குங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம இப்படியே எடுத்துப்போமே, பாம்பை நம்ம தெய்வமாக தான் வழிபடுறோம். ஒரு கோவிலில் போய் அந்த பாம்பு புத்துக்கு பால் ஊற்றி வழிபடுகிறோம், சுற்றி வந்து நமஸ்காரம் பண்ணுறோம், இதெல்லாம் பண்ணுறோம். அதே நேரத்திலே அந்த பாம்பு நம்ம வீட்டுக்குள்ளே வந்தால் என்ன பண்ணுறோம்? பயந்து போய் ஓடுறோம் இல்லையா? அது நல்ல பாம்பாக இருந்தாலும் கூட நம்ம அதை அடிக்கிறதுக்கு தான் பார்க்குறோம். அதை அடிக்க முடியலன்னா உடனே அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், ஃபயர் டிபார்ட்மெண்ட்லாம் நம்ம ஃபோன் பண்ணுறோம், அவன் வந்து பிடிச்சின்னு போயிடுறா அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். ஏன் பாம்பு தெய்வம் தானே? ஒரு தெய்வம் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தால் நீங்கள் ஏன் அதை அடிக்கணும்? இல்லை அதை ஏன் துரத்தி அனுப்பணும்? ஏன் யாரோ அதை வந்து பிடிச்சிட்டு போகணும்? ஏன் தெய்வம் தானே, தெய்வம் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துருத்துன்னு சொல்லி வழிபட வேண்டியது தானே. அப்போ நம்முடைய மனதிற்கு நன்றாகவே தெரிகிறது, பாம்பு என்பது தனிப்பட்ட முறையிலே கடவுளாக ஆக முடியாது. பாம்பு என்பது ஒரு விஷ ஜந்துதான், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. முதல்ல இந்த நல்ல பாம்பு நல்ல பாம்புன்னு சொல்றா இல்லையா, அது என்ன பாம்பிலே நல்ல பாம்பு கெட்ட பாம்பு என்றெல்லாம் உண்டா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த மாதிரி ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. நீங்க வேணா தமிழ் டிக்ஷனரியை கூட நீங்க எடுத்து பார்க்கலாம். தமிழ் அகராதியிலே கூட, ஏன் நீங்க பழங்கால சங்க இலக்கியங்கள்லாம் இருக்குல்ல, அதுல கூட பாருங்களேன், நல்ல பாம்பு என்கின்ற ஒரு வார்த்தை இருக்கவே இருக்காது. பின்ன ஏன் சார் நம்ம நல்ல பாம்பு நல்ல பாம்புன்னு சொல்றோம்னு சொல்லி பார்த்தோம்னா, இது எங்கிருந்து டிரைவ் ஆகி வந்துச்சு தெரியுமா? தெலுங்கு என்கின்ற அந்த மொழியிலிருந்து வந்ததுதான். அதாவது நலுப்பு நல்ல என்று சொன்னால் கருமை என்று அர்த்தம். கருநாகம்னு சொல்றோம் இல்லையா தமிழ்ல, இந்த கருநாகம் என்கின்ற வார்த்தையினுடைய டிரான்ஸ்லேஷன் தான் தெலுங்குல எப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்தோம்னா, அந்த கருமை என்பதை நல்ல என்றும் பாம்பு என்பதை பாமு என்றும் சொன்னார்கள். நல்ல பாமு நல்ல பாமு என்கின்ற வார்த்தையானது அங்கிருந்து அப்படியே இங்க வந்து அது நல்ல பாம்பு என்கின்ற வார்த்தையாக மாறிவிட்டது. பாம்பிலே நல்ல பாம்பு கெட்ட பாம்பு என்று ஒன்று கிடையவே கிடையாது. அது கருநாகம் என்கின்ற வார்த்தையை தான் குறிக்கும். அந்த நல்ல பாம்புன்னு சொன்னாலே நம்ம அம்பாள் வந்துட்டா ஆத்தா வந்துட்டா அப்படின்லாம் சொல்றதெல்லாம் முற்றிலும் மூட நம்பிக்கை தான். என்ன சார் நீங்க இப்படி சொல்றீங்களே, பாம்பு புத்துக்கு போய் பால் ஊத்தி நமஸ்காரம் பண்றோம்னு சொன்னா அது ஆலயங்களிலே இருக்கின்ற அந்த புற்றிற்கு மட்டும்தான் நாம் அவ்வாறு முக்கியத்துவம் தர முடியும். ஒரு ஆலய வாசலிலோ அல்லது ஒரு அரச மரமும் ஒரு வேப்ப மரமும் ஒன்றாக இணைகின்ற அந்த இடத்திலோ ஒரு தெய்வ சாநித்தியம் நிறைந்த இடத்திலே இருக்கக்கூடிய அந்த புற்றினை நாம் வழிபடலாம். இது என்ன சார் நீங்களே இப்படியும் சொல்றீங்க அப்படியும் சொல்றீங்க அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா?
பொறுமையாக இந்த விளக்கத்தினை கேளுங்கள். எல்லா தெய்வ உருவத்திலேயுமே இந்த பாம்பு என்கின்ற உருவத்தினை நம்மால் பார்க்க முடியும். நாக சுப்பிரமணிய சுவாமி என்று சொல்வார்கள். சுப்பிரமணியருக்கு கூட அந்த நாகம் என்பது உண்டு. நம்ம மருதமலையில போய் பார்க்கிறோம், பாம்பாட்டி சித்தர் வழிபட்டார் அப்படின்லாம் சொல்றோம். குக்கே சுப்பிரமணிய சுவாமி கோயில் அப்படின்லாம் சொல்றா. அங்க நாக சுப்பிரமணியம் என்கின்ற முருகப்பெருமானிற்கு கூட அந்த வழிபாடு என்பது உண்டு. சிவனை பார்த்தாலே அவர் பார்த்தோம்னா அந்த நாகாபரணத்துடன் தான் சிவலிங்கம் என்பது எல்லா இடத்திலும் காட்சி தருகிறது. பெரும்பாலும் அம்பாளை பார்த்தோம்னா கருமாரியம்மன் என்று சொல்வார்கள். அதாவது இந்த கருநாகமானது தலையிலே படம் எடுத்து கொண்டிருக்கும். அவ்வாறு இருக்கும் பொழுது அதனை கருமாரியம்மன் என்று மாரியம்மனாக நாம் வழிபட்டு வருகிறோம். சரி, பெருமாளை பார்த்தா கூட அந்த பாம்பணையிலே தான் அவர் படுத்து கொண்டிருக்கிறார். அந்த பாம்பணையிலேயே படுத்து கொண்டு அவர் நமக்கு அருள் பாலித்து வருகிறார். ஆக அதே மாதிரி நரசிம்ம சுவாமி பார்த்தோம்னா கூட கராள நரசிம்மர் என்று சொல்வார்கள். அந்த நரசிம்மரனுடைய தலையிலே இந்த நாகமானது படம் எடுத்து கொண்டிருக்கும். ஆக எல்லா இறை மூர்த்தங்களிலுமே இந்த நாகம் என்பது இருக்கிறது. நீங்க இப்படி சொல்றீங்களே சார் அப்படின்னு சொன்னால் அது எதனை குறிக்கிறது தெரியுமா? காம, குரோத, லோப, மோக, மதமாச்சரியம்னு சொல்றோம் இல்லையா, இந்த கெட்ட குணங்களை குறிக்கிறது. இந்த குணங்களை அடக்கி இந்த அத்தனை குணங்களுமே உனக்கு விஷத்தன்மையை கொடுத்து விடும். மீண்டும் சொல்கிறேன், காமம், குரோதம், லோபம் என்கின்ற பேராசை, மோகம், அனாவசியமான மோகம், மதமாச்சரியங்கள்னு சொல்றோம் இல்லையா, இந்த வேறுபாடு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பார்க்கிறோம் இல்லையா, இது அத்தனையுமே விஷத்தன்மையை கொடுக்கக்கூடியது. இவற்றை நீ கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். அதனை நான் என்னுடைய உடம்பிலே ஆபரணமாக அணிந்து கொண்டிருக்கிறேன். ஆக என்னுடைய கட்டுக்குள்ளே இந்த விஷத்தன்மைகள் இருக்கின்றன. நீ என்னை சரணடையும் பொழுது, இறைவனாகிய என்னை நீ முழுமையாக சரணடையும் பொழுது இந்த தோஷங்களிலிருந்து நீ கண்டிப்பாக விடுபட்டு விடுவாய். உன்னால் இந்த பஞ்சேந்திரங்களையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதாவது மெய், வாய், கண், மூக்கு, செவின்னு சொல்றோம் இல்லையா, இந்த ஐம்புலன்களையும் எவன் ஒருவன் அடக்குகிறானோ அவனிடத்திலே இந்த காம, குரோத, லோப, மோக, மதமாச்சரியங்கள் பிரதானமான இடத்தினை பிடிப்பதில்லை. ஆக இந்த விஷத்தன்மையை கொண்ட குணங்களை நீக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பாம்பினை ஆபரணமாக இறை மூர்த்தங்கள் அணிந்து கொண்டிருக்கின்றன. இறைவனிடத்திலே இருக்கும் பொழுது மட்டும்தான் அவைகள் தெய்வீக சாநித்தியத்தை பெறுகின்றனவே தவிர தனிப்பட்ட முறையிலே ஒரு பாம்பினை மட்டும் வச்சு ஒரு பூஜை பண்றது அப்படின்னு சொல்றதெல்லாம் முற்றிலும் மூட நம்பிக்கை தான். அவ்வாறு செய்ய முடியாது. ஆக பாம்பிற்கும் பக்திக்கும் என்ன சம்பந்தம் என்று பார்த்தோமேயானால், இந்த துர்குணங்களாகிய காம, குரோத, லோப, மோக, மதமாச்சரியங்கள், இந்த விஷத்தன்மையை கொடுக்கக்கூடிய இந்த குணங்களை நீ கடக்க வேண்டும் என்றால் பக்தியின் மூலமாகத்தான் முடியும் என்பதனை நமக்கு குறிப்பாக உணர்த்துவது மட்டும்தான் இந்த பாம்பிற்கான அடையாளம். இதனை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்.